மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரி கணினி மற்றும் தகவல் தொடர்புத்துறை சார்பாக பன்னாட்டு கருத்தரங்கு நடத்தப்பட்டது. இக்கருத்தரங்குக்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் எஸ். முகமது ஜலில் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் சீனி மொகைதீன், சீனி முகமது அலியார், நிலோஃபர் பாத்திமா, நாசியா பாத்திமா முன்னிலை வகுத்தனர். முதல்வர் சிவக்குமார், டீன் சிவரஞ்சனி வாழ்த்துரை வழங்கினார்கள். கணினித்துறை தலைவி பார்வதி வரவேற்புரை வழங்கினார். தகவல் தொடர்புத்துறை தலைவி புனிதா நன்றி வழங்கினார். சிறப்பு விருந்தினராக சென்னை டெக் மகேந்திரா மென்பொருள் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டுத் துறை தலைவர் இளையராஜா கலந்து கொண்டு மாணவர்களிடம் பேசினார். முதன்மை பேச்சாளராக அமெரிக்க ஐக்கிய நாட்டின் சாப்ட்வேர் ஆர்க்கிடெக்ட் சீனிவாசன் முத்துசாமி இணையதளம் வாயிலாக மாணவர்களிடம் கலந்துரையாடினார். இதில் பல்வேறு கல்லூரிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். சேது பொறியியல் கல்லூரியில் நடந்த கணினி மற்றும் தகவல் துறை சார்பாக நடத்தப்பட்ட பன்னாட்டு கருத்தரங்கு மலரை கல்லூரி நிர்வாக இயக்குனர் நிலாபர் பாத்திமா வெளியிட சிறப்பு விருந்தினர் டெக் மகேந்திரா மென்பொருள் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டுத்துறை தலைவர் இளையராஜா பெற்றுக் கொண்டார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau. Jallikattu dhotis and shirts from the house of Plateau.